ஓம் என்னும் ஆன்மீக சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இப்பொழுது பத்ரிநாத்தில் எப்படி ஸ்ரீ நாராயணன் அங்கு வந்து அமர்ந்து தியானம் செய்தார் என்ற வரலாற்றை இப்பொழுது சொல்லவிருக்கிறேன். பத்ரிநாத், கேதாரிநாத் ரெண்டு இடம் இருக்கிறது. அது இமயமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய இடம். அங்கே சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் எப்போதும் தியானம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை நாரதர் நாராயணனுடைய இருப்பிடத்திற்கு சென்று நாராயணனை வணங்கி பணித்தார். நாராயணன் இருப்பிடத்தை சுற்றி பார்த்தார். மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. உடனே நாரதர், ஸ்ரீ நாராயண பெருமாளே, நீங்கள் இவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் இது மனித குலத்திற்கு தவறான ஒரு வழிகாட்டியை உருவாக்கிவிடும். ஆகையினால் நீங்கள் இப்படி வாழக்கூடாது. உங்கள் வாழ்க்கை பயணத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நாரதர் சொன்னார். உடனே நாராயணன் எழுந்து கோபம் வந்தது. பிறகு யோசித்து பார்த்தார். ஓ, இப்படி நாம் இருக்கக்கூடாது என்பதை நாரதர் நமக்கு உணர்த்துகிறார். நாம் உடனே என்ன செய்ய வேண்டும் என்று யோசனை செய்தார். உடனே அவர் எப்படி மாற்றி அமைப்பது என்று சொன்னார் கேட்டார் நாரதரிடம். அவர் சொன்னார், நாரதர், நீங்கள் பத்ரிநாத்தில் சிவபெருமானும் தாயாரும் இருக்கும் இடத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் தியானம் செய்தீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை முறை மாறிவிடும். அப்பொழுது நீங்கள் எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்ததை பொதுமக்களுக்கு சொல்லலாம். ஆகையினால் அங்கே செல்லுங்கள் என்கிறார். உடனே நாராயணன் சிறு குழந்தையாக ஒரு ஐந்து பாலகனாக மாறி நேராக பத்ரிநாத்துக்கு செல்கிறார். அங்கே சிவபெருமானும் தாயாரும் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது திடீரென்று தாயார் விழித்து பார்க்கிறார். அங்கே ஒரு குழந்தை ஓடி வந்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, ஆஹா, அழகான குழந்தையாக இருக்கிறதே, இந்த குழந்தையை நாம் ஏன் தூக்கி வளர்க்கக்கூடாது என்று சிவபெருமானிடத்தில் சொல்கிறார். சிவபெருமான் அந்த குழந்தையை பார்க்கிறார், புரிந்து கொண்டு விட்டார். இது கண்டிப்பாக சாதாரண குழந்தை அல்ல, இது ஒரு தெய்வ பிறவி, தெய்வமே நம்மிடத்தில் விளையாட இருக்கிறது, சரி விளையாடி விட்டு போகட்டும் என்று சொல்கிறார். குழந்தையை வளர்த்து கொண்டு வருகிறார்கள். ஒரு நாள் தாயாரும் சிவபெருமானும் இருக்கின்ற அறையிலே அந்த குழந்தையை விட்டு விட்டு இருவரும் வேறு ஒரு இடத்துக்கு சிவபெருமானும் தாயாரும் தியானம் செய்ய தியானம் செய்வதற்காக செல்கிறார்கள். அப்போது அந்த குழந்தை கிடுகிடுன்னு ஓடி வந்து அவர்கள் இருக்கும் இருப்பிடத்தின் கதவை சாத்தி தாப்பாள் போட்டு விடுகிறது. அவர்கள் இருவரும் பல இடங்களில் தியானத்தை முடித்துவிட்டு மீண்டும் பத்ரிநாத் வந்து அங்கே வந்து தான் இருக்கின்ற இருப்பிடத்தை பார்க்கிறார்கள். அந்த அங்கே அங்கே அந்த கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. உடனே யோசிக்கிறார் சிவபெருமான், ஏன் திடீரென்று இந்த கதவு பூட்டியிருக்கு, இங்கே ஒரு குழந்தையெல்லாம் விட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்றார். அந்த இடத்துல தியானம் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள அந்த குழந்தை உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கு. ஆஹா, இந்த குழந்தை சாதாரண குழந்தை இல்லை, நாம் தான் கடவுள்னு க கண்டுபிடிச்சிட்டோம், இது ஸ்ரீமன் நாராயணன் தான் சரி, இவர் இந்த இடத்துல தியானம் பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு குழந்தையா வந்து விளையாடி நம்மளுக்கு இது பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கார். சரி, நம்ம இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது. தாயாரிடம் சொல்கிறார், இங்கே இருந்தால் இனிமேல் நமக்கு இந்த இடம் கிடைக்காது, நாம் உடனடியாக கேதார்நாத்துக்கு செல்வோம், அங்கே சென்று நாம் தியானம் செய்வோம், அதன் பிறகு வரலாம் வரலாம் அதுவரை இவர் இங்கே தியானம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று கிளம்பி கேதார்நாத்துக்கு சென்று விடுகிறார். அப்போதுதான் கேதார்நாத் உருவாக்கப்படுகிறது. இதுதான் பத்ரிநாத் கேதார்நாத்தாக மாறிய வரலாறு. ஆன்மீக அன்பர்களே, இந்த கதையின் மூலம் சிவபெருமானும் ஸ்ரீமன் நாராயணனும் இருவரும் எப்படி தங்கள் தங்களுடைய பணிகளை செய்கிறார்கள், எப்படி தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதை நாம் ஆன்மீக மூலமாக அறிந்து கொண்டோம். மேலும் பல ஆன்மீக கதைகளுடன் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஓம் என்னும் ஆன்மீக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.